இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Google AdSense approval தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெயிலை நான் இன்னமும் ஓப்பன் பண்ணலை. ஆனால் எனக்கு இது வந்து அப்ரூவல் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு. இது வந்து என்ன ஒரு அப்ரூவல்னா ஒரு சப்டொமைன் தான் அப்ரூவல். அதாவது TechVoiceTamil blogspot.comங்கிற இந்த சைடு தான் அப்ரூவல். இந்த சைட் எப்போ அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்னா 21ஆம் தேதி மே மாதம் 2025 அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஏன் நான் அந்த மெயிலை ஓப்பன் பண்ணல, அந்த மெயிலை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைட்டை நீங்கள் ஒரு பார்த்துட்டு வந்துருங்க அப்படிங்கிறது தான். அதனால தான் ஓப்பன் பண்ணலாம். சரி வாங்க நம்ம சைட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த சைட் வந்து பிளாகர் சைட்டுன்னு சொல்லியிருந்தேன். இதான் இந்த பிளாகரோட சைட். இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 35 போஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். அது டிராஃப்ட்லேயே 2 இருக்குது. அப்போ நம்ம பப்ளிஷ் பண்ணது எத்தனை போஸ்ட் எத்தனை போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா பப்ளிஷ் பண்ணது வந்து 33 போஸ்ட்டு தான். ஆனால் வந்து டிராஃப்டில் 2 இருக்குது. மொத்தம் 35 போஸ்ட்டு தான். இந்த 35 போஸ்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போ போடலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 21ஆம் தேதி டிராஃப்டில் போட்டிருக்கேன். நவம்பர் 4 ஒன்றும் டிராஃப்டில் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 19ஆம் தேதி போட்டிருக்கேன். இதே ஜூன் 8 போட்டிருக்கேன். மே மாதம் 19 போட்டிருக்கேன். 2024 கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இந்த சைட்டுக்கு தான் நமக்கு Google AdSense approval கொடுத்துருக்காங்க. இப்போ ஏன் இவ்வளோ தாமதமாக கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது தெரில. நம்மளும் ஒரு டைம் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டோம், ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணல. அதுக்கப்புறம் அந்த சைட்லேயுமே நான் ஒர்க் பண்ணலை. இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் பக்கத்தில் வந்து எனக்கு உடல் நல சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போவுமே அப்படி இருந்தால் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு சில இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். இப்போ 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகிக்கிட்டு இருக்கிறேன் நான். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட போஸ்ட்டு அதையும் இப்போதே அப்ரூவல் கொடுக்குறாங்க அப்படின்னா சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாத்தியம் பண்ணியிருக்கோம். இது மாதிரி தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா எல்லாமே சாத்தியம்தான். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ரூவல் எடுக்கிறது கொஞ்சம் தாமதம் தான் எடுக்கும், இல்லாட்டி உங்களுக்கு கஷ்டம்தான். இப்போ இந்த சைட்டே எடுத்துக்கோங்க, அதிகம் விசிட்டர் வந்திருக்க மாட்டாங்க. எல்லா போஸ்ட்டையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வீசு, 10 வீசு, 15 வீசு, 27 வீசு, 8 வீசு, 4 வீசு, 16 வீசு, 22 வீசு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப வந்திருக்காது. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு இயருக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணோம். இது அப்ளை பண்ண போஸ்ட்டு போட்டது. அதுக்கப்புறம் வந்து நம்ம விட்டுட்டோம். சடான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. நம்ம அப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நம்ம கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி விட்டுட்டோம். ஏன்னா அடுத்தடுத்து எனக்கு உடல்நல சூழ்நிலை சரியில்லாதனால நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க இப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் இந்த சைட்டோட சேர்த்து மொத்தம் 3 சைட்டு நான் கூகுள் ஆட்சன்ஸுக்கு அப்ரூவலுக்கு சப்மிட் பண்ணியிருந்தேன். அப்படி சப்மிட் பண்ணியிருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்டு மட்டும் எனக்கு 2 நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மித்தது ரெண்டு, இது வந்து சப் டொமைனு, இன்னும் ரெண்டு சைட் வந்து டொமைனு. ஒன்று வந்து .in domain, ஒன்று வந்து .com domain. இந்த மூணு சைட்லையுமே நான் சப்மிட் பண்ணதில் இந்த சைட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வரலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு சைட்டை வந்து வேறு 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 ஆள்கிட்ட கொடுத்து நான் கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட் போடுங்க, இல்லாட்டி முடிஞ்சால் ஒரு வாரத்தோட ஒரு நாளைக்கு போஸ்ட் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா எனக்காக போட்டு தரேன்னாங்க. இதுக்கு எந்த ஒரு காசுமே நான் உங்களுக்கு கொடுக்கல, எனக்காக நான் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி சந்தோஷம், போட்டு கொடுங்க, உங்களால் முடிஞ்சிறப்ப போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இன்னமும் அவங்க போட்டுக்கிட்டு அவங்க குறையே சொல்ல முடியாது. அந்த மாதிரி பட்சத்தில் அதாவது .in domain ரெண்டு நான் மொத்தம் ரெண்டு வச்சுருந்தேன். அதில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்லேயே Telegram குரூப்லேயே இருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த சைட்டுக்கு போஸ்ட் போடுறவங்க இந்த Telegram குரூப்பில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில இதெல்லாம் வந்து மாறுறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு ப்ரைவேட்டில் வந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே இன்னும் ஒரு டொமைன் வந்து இன்னொரு நண்பர்கிட்ட கொடுத்துருக்கேன். அந்த நண்பர் என்ன ஒர்க் பண்ணி வச்சுருக்காருன்னு இன்ன வரையிலும் நான் கவனிக்கலை. ஏன்னா அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த சைட்டை நம்ம சப்மிட் பண்ணி நான் தான் சப்மிட் பண்ணியிருந்தேன். ப்ரோ நீங்கள் என்ன, நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, நான் ஆட்சன்ஸுக்கு சப்மிட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி சப்மிட் பண்ணுங்க ப்ரோன்னாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்டு நான் பர்டிகுலர் இந்த சைட்டு வந்து நம்ம எதுவுமே ஒர்க் பண்ணலை, இதையும் சேர்த்து தான் நான் சப்மிட் பண்ணியிருந்தேன். அந்த ரெண்டு சைட்டும் கரண்ட்டில் வந்து போஸ்ட் அப்டேட்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வாரத்துக்கு ஒரு டைம் நான் போட்டுருவேன் ப்ரோ, ஒரு போஸ்ட் போட்டுருவேன்னாங்க. சரி நானும் விட்டுட்டேன். இப்போ அந்த ரெண்டு சைட்டுக்கு இன்னும் அப்ரூவல் வரல. இந்த blogspot.comக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதே ஓப்பன் பண்ணால் எப்படி, இதோட ஹோம் பேஜை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வியூ பிளாக் கிளிக் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விளம்பரத்துக்கு வர்றது வாய்ப்பு இருக்குது. இதுதான் இதோட ஹோம் பேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ்பாட் தீமை நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருப்பேன், 4 லேபிள் வச்சுக்கோங்க, 3 வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா tech news, mobile, telecom, online tips இந்த மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கப்ப, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப எப்போ வேணாலும் அந்த மெனு பார் மாறலாம், அல்லது வேறு வேறு டிசைன் ஏதாவது மாறலாம். ஆனால் பிளாகரில் தான் இருக்கும். அது வந்து வேறு எந்த ஒரு மாற்றம் பண்ண முடியாது. ஏன்னா இந்த blogspot.com பண்ணாவே இந்த இதுதான் பண்ண முடியும் நம்ம, அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் நான் அதிகப்படியான நபர்கள்ட்ட சொல்கிறது, நீங்கள் blogspot.comல ஒர்க் பண்ணுறதை விட தாராளமாக ஒரு டொமைனை வாங்கி ஒர்க் பண்ணுங்கள். அது முடிஞ்சளவு .com பாருங்கள், இல்லாட்டி .in பாருங்கள். வேறு டொமைனுக்கு போகாதீங்க அப்படின்னு என்னோடய கருத்துக்களை தான் சொல்லணும் தவிர, உங்களுக்கு டொமைன் வாங்குங்க வாங்காதுங்க அது உங்களோட தனிப்பட்ட பிரியம். நான் அதிகப்படியான என்ன ப்ரோ டொமைன் வாங்கலாமான்னு கேட்டால் நான் இதை தான் ரெஃபர் பண்ணுவேன். .in .com ஓகேங்க. இந்த XYZ இந்த மாதிரி வேறு வேறு டொமைன்லாம் வாங்காதீங்க, இந்த ORG இந்த மாதிரிலாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால தான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நிறைய பேர் இந்த டொமைன் சொன்னோம்னா இந்த டொமைனை நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்கள நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு .in .com domain வாங்கிக்கோங்க. இப்போது ப்ரோ நீங்கள் நினைக்கலாம், ப்ரோ இப்போ உங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தானே கொடுத்துருக்காங்க, அது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது கொடுப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. பர்டிகுலர் நான் சைட்டை என்ன வந்து செக் பண்ணலை, என்னோடய சைட்டே நான் செக் பண்ணி பார்க்கல. ஏன்னு பார்த்தா அவங்க மேலே இப்போ நம்பிக்கை போஸ்ட் போடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறனால பண்ணலை. அதனால் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை ரிஜெக்ட் ஆகி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் போய் அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக் பண்ணிக்குவேன்.
இப்போ இதுதான் அந்த சைட்டு நம்ம பார்த்துருப்பீங்க. இந்த மேக்ஸ்பாட் தீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரீமியம் தீம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரிஜினல் தீமே நம்ம அப்படியே போட்டு அப்படியே நம்ம பண்ணிடக்கூடாது. இதுலேயுமே ஒரு சில கஸ்டமைஸ்லாம் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா யூனிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதான் கூகுளோட ஆட்சன்ஸோட இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓன் போஸ்ட்டாக இருக்கணும். அதாவது யூனிக் போஸ்ட் இருக்கணும், யூனிக்காக நம்மளோட சைட்டும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம இந்த சைட்டை பார்த்துட்டோம். இப்போ நம்மளோட ஆட்சென்ஸ் அப்ரூவல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை கொடுத்து நம்ம இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடை வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கூகுள் ஆட்சென்ஸுக்கு போயிடுறேன். ஹோம் பேஜுக்கு வந்துடலாம். ஹோம் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன ப்ரோ 2 பேஜ் வியூ இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம விசிட் பண்ணது தான் அந்த 2 பேஜ் வியூவும். நம்ம எந்த ஒரு போஸ்ட்டையும் ஓப்பன் பண்ணல. உங்களுக்கு இந்த சைட்லேயே போட்டிருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் இருந்துச்சு. இருந்ததுனால தான் வந்து பார்த்தீங்க $51.29 இருக்குது. நம்ம ஏன் அந்த சைட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒருத்தருக்கு நம்ம அந்த சைட்டை சேல் பண்ணிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேலன்ஸ் வந்து ஆட்சென்ஸ் அப்கிரேட் பண்ணதுனால நமக்கு வந்து அந்த பேலன்ஸு அப்படியே ட்ராப் ஆகி போச்சு. இது கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆகுது இந்த பேலன்ஸ் வந்து. ஏன்னா ஆட்சென்ஸ் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே பேமெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. யூடியூப்பு ப்ளஸ்ஸு வெப்சைட்டு இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதாக கொடுத்துருந்ததுனால வந்து நமக்கு இதுலேருந்து மந்த்லி மந்த்லி வந்துருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1 இயருக்கு மேலே ஆகுது. 1 இயருக்கு மேலே தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூடியூப்புக்கு தனியாக கொடுத்துட்டாங்க, வெப்சைட்டுக்கு தனியாக கொடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த அதுலேருந்து பிரிஞ்ச அமௌண்ட் வந்து $51 வந்து இதில் வந்து ஆட் ஆயிருச்சு. அதனால் நம்ம எதுவுமே பண்ண முடியல. இப்போ இந்த சைட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இதுலேயே இன்னொரு சைட்டு நான் கொடுத்துருக்கேன். இப்போ இதுலேயே நான் இன்னொரு சைட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அந்த சைட்டை நம்ம ரிமூவ் பண்ணி தான் வேறு ஒருத்தருக்கு சேல் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைட் ஆப்ஷன்ஸ்க்கு போயிடுவோம். இப்போ சைட் ஆப்ஷன்ஸ் போயிட்டா பாருங்கள், techvoicetamil.blogspot.com ready அப்படின்னா வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம ஆட் டிஎக்ஸ்டி வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு சில பேர்த்துக்கு நீங்கள் ஆட்சென்ஸ்க்கு அப்ரூவல் பண்ணதில் அந்த ஆட் டிஎக்ஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாதிரி காமிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் கவலை, நீங்கள் செக் பண்ணிக்க. இதுக்கு மாதிரி நம்ம வீடியோ நிறையா போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து மெயிலை ஓப்பன் பண்ணிடுவோமா? சரி வாங்க ஜிமெயிலுக்கு போயிடுவோம். இந்த பாருங்கள் கூகுள் ஆட்சென்ஸு. இப்போ தேதி பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11:49 தான் நமக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, குட் நியூஸ் அப்படின்னு சொல்லி போட்டு TechVoice Tamil ரெடி அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன் நான் இதை ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா நிறையா பேர் டெலிகிராமில் ஏமாத்துறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. இந்த டூல் சைட்டு ஒன் பேஜ், அதாவது ஒன் பேஜ் ஹோம் பேஜ் மட்டும் வச்சுட்டு இந்த நிறைய பேர் வந்து வெவ்வேறு மாதிரி அப்ரூவல் எடுத்து அதை உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அது நீண்ட நாளைக்கு அந்த அப்ரூவல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம் தான். அதனால தான் நம்ம அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரெஃபரல் பண்ணுறதில்ல, நம்ம அந்த மாதிரி வேலைக்கும் போகிறதில்ல.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூனிக்காக இது மாதிரி எடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து கூகுள் தரப்புலேருந்தே நம்ம அந்த டீம்கிட்டே நீங்கள் கன்சல்ட்டாக ஏதாவது கிளியர் பண்ணிக்கலாம். நானுமே நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நான் சேட் பண்ணி கேட்டுக்குவேன். ஏன்னா மற்றவங்கள்ட்ட கேட்குறத விட அவங்கள்ட்ட பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட நான் கேட்டுக்குவேன். அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த குட் நியூஸ் கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கப்ப கரண்ட்டில் நீங்கள் போஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருந்தாலும் அந்த போஸ்ட்டில் இண்டெக்ஸ் ஆகணும். இப்போ இந்த சைட்டுக்கு எடுத்துக்கிட்டான் அப்படின்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இன்னொரு தடவை ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். இந்த போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் போட்டிருக்கோம். ஜூன் மாதம் 2024 போட்ட போஸ்ட்டுக்கு இன்றைக்கி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சப்டொமைனுங்கிறதுனால எனக்கு எந்த டொமைன் ரினியூவல் சார்ஜ் எந்த சார்ஜுமே இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு ஒன்றும் தெரியாது. ஒருவேளை உங்களுக்கெல்லாம் இருக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோஸ்டிங், அதாவது வேர்ட்பிரஸ் சைட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ரினியூவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு அமௌண்ட்டு தான் சேர்த்தாங்க. அப்படிங்கும்போது பாருங்கள். ஏன்னா நீங்கள் முடிஞ்சளவு நான் நிறையா வீடியோவில் போட்டிருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலை கம்மியில் எப்படி வாங்குறது, நல்ல சப்போர்ட் இருக்க ஹோஸ்டிங் எப்படி வாங்குறது, அதாவது நமக்கு தமிழ்லேயே இருந்ததுன்னா தமிழில் எவ்வளோ ஹோஸ்டிங் எவ்வளோ நிறையா பேர் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த தமிழ் ஹோஸ்டிங்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே தமிழ் ஹோஸ்டிங்லாம் ஒரு சில இதெல்லாம் இருக்கேன் வச்சுருக்கேன். தமிழ் ஹோஸ்ட்டுக்கு வந்துட்டிங்க அப்படின்னா இந்த நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஹோஸ்ட்டு வந்து நிறையா பேர் இது உங்களது அப்புறம் அப்படிங்க கேட்குறீங்க. என்னதெல்லாம் இல்லைங்க. இதில் வர ஒரு சின்ன அஃபிலேட் கமிஷன் வருமானம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து தமிழ் ஹோஸ்ட்டை ரெஃபர் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிங்கன்னா அவங்க இந்தியா கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன் வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள நீங்கள் டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள், அது பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரோ இப்போ கோவேல் ஹோஸ்டிங்லேருந்து எனக்கு டொமைன்லாம் இப்போ நான் ஒரு டொமைனில் வாங்கிட்டேன், அந்த டொமைனை ஒரு 6 மாதம் வச்சு நான் அதை யூஸ் பண்ணிட்டேன், வேறு ஒரு டொமைன் வாங்கிட்டேன், அதில் நேம் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்கன்னா தாராளமாக பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அந்த cPanel user ID password மட்டும் மாறாது, அதையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஹோஸ்டிங்கில் நான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு அஃபிலேட் உங்களோட நீங்கள் வாங்க போகிற ஒரு அஃபிலேட் கமிஷன் தான் எனக்கு வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா நீங்கள் பார்த்துருக்க இந்த யூடியூப் சேனலில் வந்து எனக்கு எந்த ஒரு அப்ரூவலுமே இன்னும் ஆகலை, அது வாட்ச் ஹவர்ஸும் நான் கம்ப்ளீட் ஆகலை தொடர்ந்து. ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் நிறையாவே இருக்குது, ஆனால் வந்து 1 இயருக்குள்ளே நம்ம ரீச் ஆகலைங்கிற மாதிரி அப்ரூவலுக்காக தான் இருக்குது. சரி, இந்த வெப்சைட் வெப் ஹோஸ்டிங் இது வந்து நீங்கள் எந்த ஹோஸ்டிங் எடுக்கலாம் அப்படின்னா லைஃப் டைம் ஹோஸ்டிங் இருக்குது. அது நீங்கள் சாதாரண ஒரு சின்ன சைட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹோஸ்டிங் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆஃபர்ஸும் இருந்தால் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ இதில் 99 ரூபா பிளான் எடுத்தீங்க அப்படின்னா XYZ domain தான் ஃப்ரீயாக வரும். அதனால் நீங்கள் இந்த பிளான் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட இது. அடுத்து இந்த 139 ரூபா பிளான் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு .com டொமைனே ஃப்ரீயாக தராங்க. நீங்கள் வேறு எதுவும் டொமைன் வாங்க வேண்டியதில்லை, இங்கேயே நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம்.
இப்போ 139 ரூபா பிளான் எடுக்கிறீங்க அப்படின்னா 139 பிளான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பிளான், இந்த ரெண்டு பிளான் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் .in domain, .com domain ஃப்ரீயாக தராங்க, XYZ domain, இந்த மூணு டொமைன் ஃப்ரீயாக தராங்க. இந்த மூணு டொமைன் ஃப்ரீயாக தரதில் .in .com இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது ஒன்று தான் கிளைம் பண்ண முடியும், நீங்கள் ரெண்டையுமே கிளைம் பண்ண முடியாது. ஆனால் இந்த ரெண்டு ஹோஸ்டிங்கில் ஏதாவது ஒன்று பாருங்கள், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த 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 பிளான் எடுத்துப்போம், டைமண்ட் பிளான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுலேயே நிறையா இருக்குது. இப்போ இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா 1 இயருக்கு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இதுலேயே 1 இயருக்கு 2 இயருக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் அவங்க கொடுப்பாங்க. இது மாதிரி நான் 2 வருஷத்துக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் ஹோஸ்டிங் மட்டும் தான் வாங்க போகிறீங்க, உங்களுக்கு 1 இயருக்கு ஃப்ரீ டொமைன் வந்துடும். இப்போ இதில் வந்து நான் உங்கள்ட்ட ஆல்ரெடி டொமைன் வச்சுருந்தா நீங்கள் எடுத்துங்க. இல்லை நீங்கள் புது டொமைன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஏதாவது ஒன்று டைப் பண்ணுங்க. நான் சும்மா ஏதாவது கையில் இருக்க நேமை டைப் பண்ணுறேன், சும்மா கீபேடில் இருக்கிறத டைப் பண்ணிக்கிட்டேன். ரிஜிஸ்டர் நியூ டொமைன் அப்படிங்கிறதுனால அதை நான் கிளிக் பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டொமைனோட விலை வந்து டொமைனுக்கு 849 ரூபா ஆட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா கீழே வந்து கண்டினியூ கொடுத்துடலாம். இப்போ இந்த டொமைனை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துருங்க. இப்போ ஃப்ரீ டொமைன் உங்களுக்கு கீழே போட்டுருந்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 159 ரூபாய்க்கு 1 மந்த் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பிளான் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதை மறுபடியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த 139 ரூபா பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 139 ரூபா ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை வாங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸி இந்த மாதிரிலாம் போட்டு உங்களுக்கு வந்து 169 ரூபா வந்துடும், 163 ரூபா வந்துடும். இல்லை ப்ரோ அப்படிங்கிற ஆனுவல் பிளானை எடுத்துக்கோங்க. ஆனுவல் பிளான் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு வேளை அவங்க சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு கேட்டிங்க அப்படின்னா அவங்க கொடுப்பாங்க, அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ கொடுத்துருங்க. இப்போ கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1965 ரூபா வருது. சேம் நீங்கள் வாங்கையில் வெறும் விலை வந்து மாற்றம் ஆகலாம் அப்படிங்கிறத பார்த்துங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1900 ரூபா வருது. டொமைனுக்கு 849 ரூபா போட்டுருவாங்க. ஆனால் அந்த டொமைன் வந்து நீங்கள் ஃப்ரீயாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேணாம். ஏன்னா டொமைனுக்கு வந்து இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்க்க வேணாம். நீங்கள் வந்து ஒரு சில நேரத்தில் கிளைம் ஆகும், ஒரு சில நேரத்தில் இது வந்து லாகின் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிளைம் ஆகும். நான் வந்து லாகின் பண்ணலை, நான் உங்களுக்கு வித்தவுட் லாகினில் காட்டியிருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து டொமைனோட காஸ்ட் ஆகுது. இந்த நீங்கள் வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல டொமைன் வந்து ஃப்ரீன்னு வந்துடும். அல்லது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் காட்டுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஹோஸ்டிங்கை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா தமிழ் ஹோஸ்டிங்கை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு பெரிய விஷயம் இல்லைங்க. ஒருவேளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஒருவேளை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டொமைனோட விலை காட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மூலையில் கார்னரில் இருக்குது பாருங்கள் வாட்ஸ்அப், வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா தமிழ் ஹோஸ்ட்னு வரும். நீங்கள் இந்த இதில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் என்ன உங்களோட நேமு, இமெயில் ஐடி கொடுத்துட்டு என்ன அப்படிங்கிறத நீங்கள் டொமைனா ஹோஸ்டிங் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துருங்க. சப்போர்ட்டுக்கு இது தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் மேலேயே கொடுத்துருக்காங்க. ஹோம் பேஜுக்கு போயிருங்க. நான் வந்து ஹோம் பேஜை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஹோம் பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காலும் பண்ணலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பும் நீங்கள் பண்ணலாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இமெயில் இருக்குது, இமெயிலே நீங்கள் பண்ணலாம். நீங்கள் எனக்கு இமெயிலை விடுங்க. இமெயிலை விட்டுட்டு நீங்கள் கால்ஸு அல்லது வந்து வாட்ஸ்அப் பண்ணுறது எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னருக்கு அந்த சேட் வந்துடும். வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த வந்துடும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களோட வாட்ஸ்அப்புக்கே போயிடும். ஓப்பன் பண்ணி இருக்குது, நான் ஓப்பன் பண்ணலை, அதனால் விட்டுட்டேன். நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுனா ஓப்பன் பண்ணிடுங்க. உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் வந்துடும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அடுத்தடுத்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான்.